ஓகேனா ஓகே, நோ ஓகே, ஓகேனா ஓகே தாங்க. தமிழக வெற்றி கழகத்தோடைய தலைவர் வந்து இப்போ முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தை வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கு எப்படி வந்து நம்ம வந்து உறுப்பினர் கார்டை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா, ரொம்ப வந்து சுலபமாகவே நம்ம விஜய் வந்து சொல்லியிருக்காருங்க. அதாவது எல்லாருமே நம்ம வந்து WhatsApp வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த WhatsApp number என்ன அப்படின்றத பாருங்கள். Nine triple four double zero double five double five வந்து அதில் போயிட்டு அந்த நம்பர் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் எதனாலும் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டார்டிங் வந்து ஆய் போடுங்க, இல்லை TVK போடுங்க. அப்படி சேவ் பண்ண முடியல அப்படின்னாக்கா கியூஆர் கோடை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அதை நம்ம நம்ம மெசேஜ் பண்ணலாம். அது கேட்குற கேள்விக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்காவே உங்களுக்கு வந்து உறுப்பினர் கார்டு வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது எப்படி முதல் அப்படின்னா, நீங்கள் ஹாய் இல்லைன்னா டிவிகேன்னு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணதுமே உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் வந்து கேட்கும், இங்கிலீஷ் ஆர் தமிழ்னு. தமிழ் வந்து செலக்ட் பண்ணுங்கள். தமிழை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி நம்பர் கேட்கும். அந்த ஐடி நம்பரை வந்து டைப் பண்ணி அனுப்புங்க. டைப் பண்ணதுமே உங்களுடைய ஊர், எந்த பூத்து, எந்த இது எல்லாமே டீட்டெயில் வந்துடும். இது கரெக்டாக அப்படின்னாக்கா நீங்கள் கரெக்ட் எஸ்ன்னு கொடுங்க. அதுக்கடுத்து உங்களுடைய புகைப்படத்தை வந்து கேட்கும். அந்த புகைப்படத்தை அனுப்பினாலும் உங்களுக்கு உறுப்பினர் கார்டு வந்து சே உறுப்பினர் கார்டு WhatsApp மூலமே நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாங்க. இது தாங்க ஈஸியான வழி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.